வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து தோல் இல்லாத உளுந்தை விட தோலோடு இருக்கிற உளுந்து வந்து ரொம்பவே நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த தோலில் நிறைய சத்துக்கள் இருக்கு இல்லையா, அதனால தான் அது வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வறுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனை வந்துடும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஆறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறமா உளுந்து எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து அதை பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து சீக்கிரமாகவே வறுபட்டுருது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்தா போதும். இந்த அரிசி வறுப்பட்டு வரும்போது நல்லா அந்த சோளம் வந்து பொரிஞ்சு வரும் தெரியுமா, வெடித்து வெடித்து படபடன்னு சத்தம் போட்டுட்டு அந்த மாதிரி அழகாக பொரிஞ்சு வந்தது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷமே போதும். குறைவான தீயில வச்சு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர வரைக்கும் இதையும் சூப்பராக வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் உளுந்து கொட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதே பிளேட்லேயே இதையும் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். ரெண்டுமே நல்லா ஆறிட்டுருக்கட்டும். உங்கள்கிட்ட கருப்பு கவுனி அரிசி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த அரிசி சேர்த்து செஞ்சுருக்கேன். இல்லைனா பச்சை அரிசி சேர்த்து செஞ்சால் கூட இந்த லட்டு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், அந்த அரிசி வந்து எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து சோளம் மாதிரியே பொரிஞ்சு நல்லா வாசமாக இருந்தது. இப்போ அதே பேன்லேயே 2 டம்ளர் அளவுக்கு துருவுன தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன், எவ்வளோ குவான்டிட்டியில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும், நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். தேங்காய் சரியாக வறுக்கலை அப்படின்னா லட்டு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இந்த அளவுக்கு நல்ல வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து இதை செப்பரேட்டாக இன்னொரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாம். தேங்காயை இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா, கோல்டன் கலரில். இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியும் உளுந்தும் நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அது பொடிக்கிறதுக்கு முன்னாடி அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வாசனைக்காக ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைக்கணும். ஓரளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். மிக்சியில் அரைக்கிறனால ரொம்ப பொடியாலாம் பவுடர் ஆகாது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். அப்படி இருந்தால் நல்லா தான் இருக்கும் லட்டுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதில் வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காயிலேருந்து ஒரு பாதி தேங்காய் மட்டும் இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். அப்போ அந்த மாவோட அந்த வறுத்த தேங்காயும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வரும்போது மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு சாஸ்பேனில் 1.5 டம்ளர் கருப்பட்டி நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு அந்த கருப்பட்டி கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. அதில் வந்து நிறையா தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக அதை மாதிரி கரைச்சிட்டு இதே பேனில் வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதை ரொம்ப நேரம் காய்ச்சிடக்கூடாது, பாகு பதம் வந்துடக்கூடாது. லைட்டாக பிசு பிசுப்பு பதம் மட்டும் இருந்தால் போதும். ஒரு நிமிஷம் கொதி வரட்டும். ஒரு நிமிஷம் கொதி வந்தோடனே இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் இந்த லட்டுக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நெய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, பாகுபதம் வந்து வந்துடவே கூடாது. கருப்பட்டியில் ரொம்ப முருகை காய்ச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லட்டு செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது ஆறுன பிறகு வந்து ஹார்டாயிரும். அதனால தான் அந்த கருப்பட்டி வந்து ஒரு பிசு பிசுக்கு பதம் மட்டும் இருந்தால் போதும். மற்றபடி அது வந்து பாகுபதம் வரவே கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற தேங்காயிலேருந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தேங்காய் இதில் சேர்த்துட்ருக்கேன். அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கிட்டே இருக்கேன். மொத்தமாக போட்டோம் அப்படின்னா பச்சை மாவு மாதிரி இருக்கும், நமக்கு ஒன்றா கலந்து வராது. அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் நெய்யில் முந்திரி பருப்பு இல்லை வேர்க்கடலை பருப்பு ஏதாவது வறுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படிலாம் எதுவுமே சேர்க்கலை. இதை நல்லா ஒரு உருண்டையாக பிடிச்சிட்டு மீதி இருக்கிற அந்த தேங்காய் பூவில் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி பாப்பா கூட சூப்பராக சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு குட்டி பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. குட்டி என்ன சாப்பிட்றீங்க?
லட்டு.
லட்டு. என்ன லட்டு? healthy laddu.
இது லட்டு.
பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கு.
பாப்பா ஒரு ஐ க்ளோஸ் பண்ணி சாப்பிடுங்க. நல்லாக்கா?